Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் ulutham parrupu vadi எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அதே போல் நான் சொல்கிற டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்களுமே ஹோட்டல் ஸ்டைலில் ulutham parrupu vadi செய்யலாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடிக்கு இந்த மாதிரி எங்கள் வீட்டில் செய்வீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உளுத்தம் பருப்புக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம் வாங்க. கரெக்டாக நம்ம 1/4 கிலோ அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துருக்குங்க. உளுத்தம் பருப்பை பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு டிப்ஸுங்க. 2 மணி நேரம் மட்டும்தாங்க ஊற வைக்கணும். அதிகமாக ஊற வைக்காதீங்க. ஒரு 5-6 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி மிக்சி ஜாரை யூஸ் பண்ணி தாங்க உளுத்தம் பருப்பு வடை செய்ய போகிறோம். நீங்கள் மிக்சிலையும் அப்படி இல்லைன்னா கிரைண்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களோட இஷ்டம் தாங்க. கரெக்டாக 2 மணி நேரம் கழித்து நம்ம இன்னொரு வாட்டி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக மிக்சி ஜார்லேயோ அப்படி இல்லைன்னா கிரைண்டர்லேயோ போட்டு அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாருக்குள்ளே உளுத்தம் பருப்பை போட்டுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் மிக்சி ஜாருக்குள்ளே எல்லா உளுத்தம் பருப்பையும் போட்டுக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணாதீங்க. தண்ணி மாதிரி அரைச்சிடாதீங்க. நம்ம அரைக்கும் போது வேணால் லைட் லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து நீங்கள் நைஸாக அரைச்சிட்டு வாங்க போதும். பாருங்கம்மா, நம்ம எல்லா உளுத்தம் பருப்பையும் சேர்த்துட்டோம். அதே போல் இது ரெண்டாவது டிப்ஸுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ulutham parrupu vadi நல்லா பொசு பொசுன்னு வருங்க. அதனால உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கம்மா, நைஸாக நான் அரைச்சிட்டேன். லைட் லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் நீங்கள் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்த மாவை நம்ம இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கம்மா, எந்த அளவுக்கு நான் திக்னஸாக அரைச்சிருக்கேன்னுட்டு. இதே போல் நீங்களுமே நல்லா திக்னஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பவுலுக்கு மாற்றிட்டோம். இந்த மாவை எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி துண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 பூண்டு பல் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. 5 பெரிய வெங்காயமும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாமே மாவு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இது நீங்கள் ஆட் பண்ண போது இது கூடவே நீங்கள் மிளகு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மிளகு சேர்க்க போகிறது கிடையாது. நீங்கள் வேணால் 1 டேபிள் ஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாங்க. அதே போல் நீங்கள் இஞ்சி துண்டை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்போதாங்க நம்ம சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு கிடைக்காம இருக்கும்.
ulutham paruppu வடையில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் வெங்காயம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க ulutham parrupu vadi சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லா ஐட்டமும் சேர்த்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கூடவே மெயினான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தாங்க. அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் போல் இருக்குது. நீங்களும் அரிசி மாவு கம்பல்சரி ஆட் பண்ணிக்கணுங்க. அரிசி மாவும் சேர்த்ததுமே கொஞ்சமாக நம்ம ஆப்ப சோடா சேர்த்துக்கலாங்க. பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் இதே பொருள் இதே அளவு வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களுமே இந்த அளவுக்கு பொசு பொசுன்னு செய்யலாங்க. சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கம்மா, நம்ம ஃபுல்லாகவே மாவு மிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியும் மாவு நல்லாவே பொத பொதன்னு இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு ஆல்ரெடி சூடு பண்ணியிருக்கோங்க. இதை நம்ம ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு உள்ளங்கையில் நல்லா தண்ணிக்கிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தட்டிட்டு கொஞ்சமாக நீங்கள் உளுத்தம் பருப்பு மாவு வச்சுட்டு தண்ணி தொட்டுட்டு ஒரே ஒரு ஓடை போட்டுட்டு அப்படியே நீங்கள் எண்ணெய்க்குள்ளே விட்டுக்கலாங்க. டேரெக்டாக ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இதே போல் நம்ம எல்லா வடையுமே தட்டி போட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உள்ளங்கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு ஒரு கையில் மாவு எடுத்து போட்டுக்கோங்க. மறுபடியுமே நீங்கள் தண்ணி தொட்டுட்டு உள்ளே ஒரு ஓட்டை போட்டு அழகாக எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. கண்டிப்பாக நீங்களுமே இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம உளுத்தம் பருப்பு வடை எல்லாமே தட்டி போட்டுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 வடை போல் ஃபஸ்ட்டு போட்டிருக்குங்க. இப்போ இது எல்லாம் குக் ஆகட்டும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரே தீயில வைக்கணுங்க. மாறி மாறி தீ மாற்றக்கூடாது. இது மூணாவது டிப்ஸுங்க. மாறி மாறி தீ மாற்றாமல் ஒரே தீயில வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த சைடு ஒரு 3 நிமிஷமும் அந்த சைடு ஒரு 3 நிமிஷமும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணுங்க. அப்போ தாங்க உள்ளே இருக்கிற உளுத்தம் பருப்பு எல்லாம் நல்லா வெந்து வரும். அதே போல் அதிகமாக எண்ணெயும் குடிக்காமல் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கம்பி எடுத்துக்கலாங்க. கம்பி எடுத்துட்டு நீங்கள் எடுத்து பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்ப மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்குங்க. மொறு மொறுன்னு பாருங்க. நல்லா பொன்னிறமாக வந்ததுமே நீங்கள் உளுத்தம் பருப்பு வடையை ஒரு ஜல்லி கரண்டி வச்சோ அப்படி இல்லை கம்பி வச்சு எடுத்துக்கோங்க.
கரெக்டாக நீங்கள் பொன்னிறம் ஆனதுமே எடுத்துக்கோங்க. அதிகமாக கலரும் முற்றாதீங்க. இப்போ நம்ம எல்லா வடையுமே எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைமும் நான் போட்டுக்கிட்டுங்க. பாருங்கள், ரெண்டாவது டைமும் நான் போட்டுக்கிட்டேன். நல்லா புசு புசு நல்லா பொங்கி வருதுங்க. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு மாவை நல்லா அந்த அளவுக்கு அரைக்கணுங்க. நம்ம அரைச்சோம்னா நல்லா பொத பொதன்னு கிடைக்குங்க. அந்த அளவுக்கு அரைச்சா மட்டும்தாங்க ulutham parrupu vadi செய்யறதுக்கே ரொம்ப புசு புசுன்னு வருதுங்க. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி விட்டுக்கலாங்க. கரெக்டாக நீங்கள் பொன்னிறம் ஆனதுமே ஒரு கம்பி வச்சோ இல்லை ஜல்லி கரண்டி வச்சோ நம்ம எடுத்துக்கலாங்க. நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னுட்டு. இப்போ இதை ஒரு தட்டுக்குள்ளே வச்சுக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், எல்லா வடையுமே பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் அதை விட சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களுமே ஒரே ஒரு டைமாச்சும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ருசி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கடையில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்லேயே ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். அதே போல் நீங்களுமே வயிறார சாப்பிட்லாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாங்க. எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒன்று நீங்களே உங்கள் வீட்டில் செஞ்சுக்கலாங்க. அதுவும் நம்ம மிக்சி ஜாரை மட்டும் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். பாருங்கள், இந்த ulutham parrupu vadi எந்த அளவுக்கு இருக்கிட்டு நல்லா அழுத்தினாலே போதுங்க. மேலே நல்லாவே புசு புசுனும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. அந்த அளவுக்கு எண்ணெயும் உறிஞ்சாதுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரே ஒரு டைமாச்சும் செஞ்சு பாருங்க. கரெக்டாக நீங்கள் உளுத்தம் பருப்பை 1/4 கிலோ போட்டிங்கன்னா ஒரு 30லேருந்து 35 போல் ulutham parrupu vadi கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம். நீங்களுமே உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.